இப்ப என்னடா நிலைமை அப்படின்னு பார்த்தா, நம்ம ஆளுங்க நம்ம டுமிலிசை சவுந்தரராஜன் வந்துட்டான். வந்துகிட்டு அதெல்லாம் வந்து சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள். பிரியாணியை திருடி தின்னவன், செல்போனை திருடினவன்லாம் சமூக விரோதி.
அங்கே நடந்த பல வன்முறை செயல்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியையும் இந்து முன்னணியையும் குற்றம் சாட்டுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உணர்வுபூர்வமாக கோவையில் போராடி கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் எந்த விதத்திலும் வன்முறையில் ஈடுபடுபவர்கள் அல்ல. அவர்களுக்கு கெட்ட பெயர் வாங்கித் தர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் பல சமூக விரோதிகளாலும் பயங்கரவாதிகளாலும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் அங்கே ஒரு நாடகம் இது.
சமூக விரோதி தான் நாங்களும் சொல்றோம். இப்ப நாங்க என்ன இல்லைன்னோமா? இந்து முன்னணி சமூக விரோதி தானே, பிஜேபி காரன் சமூக விரோதி தானே, சங் பரிவார கும்பல் சமூக விரோதிகள் தானே. பூவை பூவும்னு சொல்லலாம், பூவை புஷ்பம்னு சொல்லலாம், சமூக விரோதிய சமூக விரோதின்னு சொல்லலாம், சமூக விரோதிய இந்து முன்னணின்னு சொல்லலாம், சமூக விரோதிய பிஜேபி காரன்னு சொல்லலாம், சமூக விரோதிய சங் பரிவாரன்னு சொல்லலாம், சங் பரிவார சங் பரிவாரன்னு சொல்லலாம், சங் பரிவார சமூக விரோதின்னு சொல்லலாம். இதுதான் யதார்த்தமான நிலைமை. இந்த உண்மை கூட தெரியாமல் அந்த நாட்டு மக்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய வேலையே என்ன? இதுதானே உங்களுடைய வேலையே. சமூக விரோத செயல் செய்யறது தானே உங்களுடைய பார்வையில தேசப்பற்று. நாட்டை காட்டி கொடுப்பதுதானே உங்களுடைய பார்வையில தேச தியாகம். அதைத்தானே நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மாதிரியான தேச தியாகங்களை செஞ்சு செஞ்சு தானே இப்ப நீங்க அழகான முறையில அரியணையில உட்கார்ந்து இருக்கின்றீர்கள். இதுதானே நிலவரம். சமூக விரோதிகளாம் அப்படி பேசக்கூடியதை பார்க்கின்றோம். அப்ப சமூக விரோதிகள்னா அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் என்ன? பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கினீர்களே, என்ன சொன்ன? சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்க. இதுதான் இவங்களுடைய வேலை. இவனே அத்வானி தலைமையில ஆளை கூட்டிட்டு போய் இடிக்க விடுவாங்க. இடிச்சோடனே இவனே அழுதுகிட்டு பேட்டி கொடுப்பான், சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள்ன்றான். அதுதானே நிலைமை. உன்னுடைய வேலை அதுதானடா. நீ என்ன டைலாக், என்ன மாதிரிலாம் முழி வைப்ப, என்ன மாதிரிலாம் மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ டைலாக் கொடுன்னு எங்களுக்கு தெரியாதா? சமூக விரோதியா? சமூக விரோதினா அப்ப அர்ஜுன் சம்பத் மய அந்த கலவரத்தில் நின்றானே போட்டோ வெளியிட்டு இருக்கின்றார்களே, வர்றியா? இந்த பிஜேபி ராஜாவா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், சங் பரிவார கும்பல், இந்த திருட்டு கும்பல் எவனா இருந்தாலும் சரி, இந்த திருட்டு முன்னணியினரை அழைக்கின்றோம். இந்த செல்போன் திருட்டு களவாணி முன்னணியினரை கூப்பிடுகின்றோம், பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். வா, உன்னுடைய அமைப்புக்காரன் எத்தனை பேர் அதுல இருக்கின்றான் என்பதை வீடியோ ஓட விட்டு காட்டுவோம். தயார், வர்றியா? சமூக விரோதியா எப்படின்னு பாருங்க. இப்படி வந்துகிட்டு இந்த நாட்டை வந்து இவர்கள் அழிக்க ஆயத்தமாகி விட்டார் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அடுத்து என்னடா அப்படின்னு பார்த்தா, நம்ம எச் ஐ வி ராஜான்றவர் ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறாரு. அவர் என்ன,